ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி வீட்டில் நிரந்தரமாக ஆதி வீட்டுக்கு வந்து தங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம், பசங்க கூட மொத்த குடும்பத்தோட. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி அதிரடியாக ஆளுங்க எல்லாரையும் வந்து மித்ராவோட ஆளுங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்துட்டு இந்த பக்கம் ஸ்டேஷனில் வந்து விட்டுடுறாங்க. விட்டதுக்கப்புறமா அபாண்டமாக வந்து ஒரு நல்ல பொண்ணு மேலே வந்து இப்படி அப்பாவி மேலே பழிய போடுறீங்களே, இது நல்லாவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிகாரிங்க டிஷும் டிஷுன்னு அவங்க எல்லாரையும் அடித்து உள்ளே தூக்கி வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் பாரதி மேலே செம கோவத்தில் உள்ளே இருந்துட்டு கத்துறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ வந்து இவன் பக்கத்தில் உதவி செஞ்சதுனால வந்து நீ தப்பிச்சிட்ட, சரி என்ன எத்தனை நாள் வந்து நான் இங்கே இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், எப்படியும் வந்து நான் வெளியில் வர்றப்ப அப்போ வந்து உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேன், ஏன் நான் வரணும்னு கூட அவசியம் இல்லை, என்னோடய ஆளுங்க வெளியில் தானே இருக்காங்க, அவங்க வந்து நீ செஞ்ச தப்புக்கு வந்து உனக்கு தக்க பதிலடி கொடுப்பாங்க பாரு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து இந்த மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து அதெல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காதுடா, உன்னால் இந்த குடும்பத்தை வந்து நெருங்கக்கூட முடியாது நான் இருக்கிற வரைக்கும்னு ஆதி வந்து வா பாரதி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ்க் காட்டிட்டு போயிடுறான். மேடம் எதுக்கும் கொஞ்சம் வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் போங்க சார், நான் இருக்கிறப்பயே வந்து நீ அவங்கள மிரட்டுறியா, உனக்கு வந்து நீ வெளியிலே வராத அளவுக்கு நான் வந்து நல்ல முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பங்குக்கு அவங்க அதிரடியாக வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறமா ஆதி வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க இந்த மாதிரி பாரதி கிட்ட, பாரதி தயவு செஞ்சு வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க ஆதி. நீங்கள் எதுக்கு எனக்கிட்ட வந்து இப்படிலாம் கேட்குறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எல்லா காரணமும் பிரச்சனையும் என்னால் தானே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்கிறாங்க. சரி பரவாயில்ல இருக்கட்டும், வாங்க முதல்ல உங்களை வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாரதியை வந்து வீட்டில் வந்து இறக்கி விட்டுட்டு இந்த பக்கம் ஆதி வந்து கிளம்பலான்ட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் ரொம்ப நன்றி தம்பி அப்படிங்கிற மாதிரி இவங்க லக்ஷ்மி அம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப, பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் பாரதி சரியாக சாப்பிட்ருக்க மாட்டாங்க, முதல்ல வந்து சாப்பிட சொல்லுங்கள், அதுக்கப்புறமா நான் வந்து சாயந்தரமாக வந்து பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. பாத்தியா உனக்கு வந்து சின்னதாக ஏதோ நீ யார் என்னன்னு தெரியாது ஆதிக்கு இப்போ வரைக்கும், ஆனால் அப்படி இருக்க சூழ்நிலையில் அவன் மனசு வந்து சொல்லி உன்னை வந்து பத்திரமா வந்து உனக்காக களம் இறங்கி இப்படி ஒரு விஷயத்த வந்து செஞ்சுருக்கான் பாத்தியா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி ரொம்ப இதை பற்றியே வந்து யோசிக்க வேணாம் விடுங்க, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் முதல்ல சாப்பிட்டுட்டு அப்புறமா பேசலாம் எதுவாக இருந்தாலும் தெம்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாரதி சாப்பிட்டு முடிச்சுட்டு சாயந்தரம் வந்து பசங்க கூட வந்து வெளியில் வந்து வந்து உட்காந்து திண்ணையில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே ஆதி வந்து காரில் இறங்கி வராங்க. என்ன ஆதி இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்ன நீங்கள் மட்டுக்கு இவ்வளோ அசால்ட்டாக வந்து வாசலில் வந்து எல்லோரும் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கீங்க அப்படிங்கிறப்ப வேறு என்ன செய்யணுங்கிறீங்க அப்படிங்கிறப்ப, அந்த ஸ்டேஷனில் ஒருத்தன் சொன்னானே மறந்து போச்சா, அவங்க ஆளுங்க எல்லோரும் வெளியில் தான் இருக்காங்க, உங்களை வந்து வம்பிழுக்காமல் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தானே, ஆமாம் எனக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதுக்காக தான் நான் இங்கே வந்துட்டேன், நான் இனிமேல் இந்த வீட்டிலேயே தங்கிக்கிறேன் இந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் உங்கள் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரவும் விடமாட்டேன், நெருங்கவும் விடமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து சொன்னோன்னே, இனிமேல் நீங்கள் அங்கிள் இங்கே தான் தங்க போகிறீங்களா அப்படின்னு வந்து குட்டி ஆதி கேட்டோன்னே, ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் தமிழுக்கு சந்தோஷம் தாங்கலைன்னே சொல்லிடலாம். என் குடும்பத்தை வந்து நான் வந்து அப்படி கைவிட்டுருவேனா, விட மாட்டேன்ல, அதே மாதிரி தான் நீங்களும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் சரி வாங்க ஆதி நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டோன்னா, இல்லை இல்லை நீங்கள் போங்க, நான் பசங்க கூட கொஞ்சம் நேரம் விளாட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து பாரதி வந்து லைட்டாக ஃபீல் பண்ணி கண் கலங்குறாங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து பசங்க கூட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே இந்த பக்கம் வந்து சோபாவில் உட்கார வச்சுட்டு இந்த பக்கம் ஆதி வந்து பசங்களுக்கு வந்து கதை சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். தமிழ் வந்து நினச்சி பார்க்குறாங்க, அப்பா வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு வந்து கதை கேட்க கேட்க ஒவ்வொரு விஷயமா சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி பார்த்துட்டு அப்படியே வந்து தூங்க வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் 2 பசங்களையும் வந்து அப்படியே தோளில் வந்து அப்படியே சாஞ்சிக்கிட்டு கதை சொல்லி அப்படியே ஆதியும் அசந்து தூங்கிடுறாங்கன்னே சொல்லலாம். தலையை தடவி கொடுத்துட்டு இவங்க 3 பேரையும் பாரதி வந்து அப்போ தான் வந்து கரெக்டாக ரூமுக்கு வந்து பார்க்குறாங்க. என்னன்னு பார்த்தா இந்த பக்கம் 2 பசங்களையும் வந்து தூங்க வச்சுட்டு ஆதியும் வந்து அப்படியே வந்து தன்னோட மனசில் வந்து தோளில் சாஞ்சிக்கிட்டு பசங்க கூட வந்து இப்படி நிம்மதியாக வந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். பாரதி வந்து அவங்க யாரையும் வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே வந்து உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அப்போ தான் வந்து அலமேலு பாட்டி வராங்க. வந்தோடனே என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, உன் புருஷன் ரசிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படிங்கிறப்ப, ஆமாம் பாட்டி, இப்படி பசங்க கூட ஒன்றா சேர்ந்துருக்கணும்னு தானே என்னோட ஆசை, கூடிய சீக்கிரம் நடக்கும், கவலைப்படாதங்கிறாங்க. இந்த பக்கம் எங்கே ஆதியை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா வந்து சுற்றி முற்றி ஒவ்வொரு இடமா வந்து தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்த்தா இந்த விஷயம் எல்லாமே வந்து மித்ராவோட ஆளுங்க எல்லாம் மாட்டினது எல்லாம் தகவல் தெரிஞ்சு இந்த பக்கம் செம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த ஆதி தான், ஆதி எங்கே இருக்க அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.